ஓய், என்னடி பண்ணிட்டு இருக்க? ம், மூன்று ரூபா வட்டிக்கு வாங்கி அந்த வீட்டை கட்டினியா? யார் பேர்ல இருக்குது அந்த வீடு? தோட்டம் யார் பேர்ல இருக்குது சொல்லு பாக்கலாம். அன்னைக்கு அவ்வளவு தூரம் என்னை அசிங்கப்படுத்தி திட்டி, என்னடா டேய் கம்யூனிட்டி, உனக்கு நான் மரியாதை கொடுத்து போன் பண்ணேன், நீ போன் எடுத்துட்டு நான் இதெல்லாம் நான் பேச மாட்டேன். மூணு பேர் இருக்கிறப்ப நீ ஒருத்தர் மட்டும் எப்படி ஒருத்தருக்கு சொல்லாம என்ன மயத்துக்கு நீ நகை கொண்டு போன? அம்மா நகையா நீ செலவு செஞ்சிரு, எவ்வளவு செஞ்சிருக்க அதை போடு, கணக்கு போடு, மூணு பேர் பங்கலாம். நீ மட்டும் ஏன் சொல்லாம கொண்டு ஏன் எடுத்து வச்சிருக்கிறது நகையா? கம்ப்ளீட்டா நான் கம்ப்ளீட் பண்ணுவேன். நான் என்ன அது எப்படி பண்ணணுமோ பண்ணுவேன். ஆல்ரெடி தில்லு இருந்தா போடு அப்படி நான் போட்டாச்சங்க, அது நக்கிக்கிட்டு கிடக்குது இப்ப. சரியா? ரெண்டு பேர் இருக்கீங்களா? ரெண்டு பேர்த்து வாழ்க்கை என்ன நிலைமையில ஓடிக்கிட்டு இருக்குது? டே, பணம் காசு இருந்தா அது பெருமை கிடையாது. நமக்கு நல்ல பேர் வரணும் தெரியுமா? பல மடங்கு வந்து நம்ம நல்ல பேர் எடுக்கலாம் நடிப்பாங்க. சத்தியமா வரவே வராது நல்ல பேர். கடவுள் தானா கொடுக்கணும். அதை எப்படி கொடுப்பாரு? நம்ம செய்யற செயல்களிலும் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம் அடுத்தவங்கள, அவங்க அப்படி போகட்டும் இப்படி போகட்டும் அப்படின்னு நினைச்சா அதெல்லாம் இல்ல. எல்லாரும் நல்லா இருக்கட்டும்னு நான் நினைக்கிறேன் முதல்ல. அதெல்லாம் இல்ல. சும்மா அப்படியே பாவலா நடிச்சுட்டு உயிர் போறது அடுத்த செகண்ட் எல்லாம் மாத்தி அப்படியே அப்படி பிச்சைக்கார பையனே அந்த தோட்ட கூட விடாம கொண்டு போனேன். அறிவு கட்ட முண்டம். என் புள்ள ஆறு வருஷம் பாத்துச்சுடா, என் பெரிய புள்ள. அதுக்கு என்ன நொட்டினீங்க சொல்லுங்க? அந்த புள்ள ஆறு வருஷம் கொண்டு அங்க வச்சு பாத்துக்கிட்டு இருந்துச்சு. சில விஷயங்கள்லாம் இருக்குது, நான் வெளியே சொன்னா செத்துருவீங்க தெரியுமா? எங்க பெரிய பிள்ளை அவங்க வீட்டுல என்னென்னலாம் பிரச்சனை ஆத்தா கொண்டாந்து வச்சுட்டு எப்படிலாம் இருந்தாலும் அவங்களுக்கு தெரியும். சரியா? நீங்க சும்மா இன்னைக்கு ஆட்டிக்கிட்டு போயிடலாம். எவன்டா புடிச்சு வச்சது தோட்டம் உங்களுக்கு மட்டும் வருதா? ஆஹ், எந்த இடத்துல வந்து எழுதி போட்டுருந்துச்சு செல்லப்பா? அது சொல்லக்கூடாது. அதனால செல்லப்பனுக்கு பிறந்த மகள் அட்ரஸில் போடி தேவடியா பிச்சைக்காரனா எங்கடா போகுது? செல்லப்பனுக்கு பிறக்கல, நீங்க தான் பிறந்தீங்களா? அப்படியா? எந்த இடத்துல பிறந்திருக்கீங்க? பேர் சொன்னா தான் உங்களுக்கு இது. பேர் சொல்லி மூடி போய்கிட்டே இருக்கணும். நான் யார் வேணாலும் திட்டுவேன். எங்க அப்பா பேர் நான் சொல்லுவேன், எனக்கு உரிமை இருக்கு சொல்லுவேன். நூத்தம்பது தடவை சொல்லிட்டே இருப்பேன். சரியா? அவங்க இருந்த ஒரு ஸ்டேட்டஸ், அவங்க இருந்த ஒரு பெருமை, அவங்க அவங்க இருந்த ஒரு கெத்து, அவங்க வாழ்க்கையில இருந்த ஒரு நல்ல பேர் அத்தனை கெடுத்துட்டீங்க நீங்க. உன் புள்ள கெடுத்துட்டா. சரியா? அத்தனை கெடுத்து காய் துப்புறாளுக்கு வச்சு நீங்க எத்தனை மூணு நாள் வாசி மூடியா வச்சுக்கிட்டு இருந்தா வந்துருமா எல்லாம்? உன்னோட உனக்கு விசுவாசம் ஒரு ஆள் இருக்கான் பாரு, அவங்ககிட்ட கூட ரெண்டு மாசம் சொல்லாம சமாளிச்சு பாத்துருக்கீங்க. எங்கடி போகுது? ஆஹ், ஒரே ஒரே ஊர்ல வேலை பார்த்துட்டு ஒரே ஊர்ல ஹாஸ்டல் போய் இருக்கிறது உங்க பிள்ளைகிட்ட பாக்குறேன் நானு. உம் நான் சிங்கிள் மதுரை வளர்த்தி கொண்டு வந்து என்ன எந்த ரேஞ்சில பண்ணேன்? ஆஹ், இன்னைக்கு அவங்க பொழைக்கல, நல்லா இருக்குல்ல? வளர்க்குற முறை எப்படி நான் அதை கத்துக்குங்க ஃபர்ஸ்ட். பிள்ளை பெத்துக்கிறது சரியில்லை தெரியுமா? நான் சிங்கிளா தான் இருந்தோம்னா டேய் நான் எப்படியே போட்டு என் பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்குது, அது போட்டு எனக்கு ஒன்றும் கவலையும் கிடையாது. எனக்கு ஆண்டவன் எனக்கு கொடுத்துருக்காரு திங்கிற அளவுக்கு. சரியா? அந்த தோட்டத்துல வந்து பங்கெடுத்து தான் நான் திங்கோங்கிற அவசியமே கிடையாது. நான் என்ன சொன்ன முதன்னைக்கு, எனக்கு இதுல பத்து பைசா கூட வேண்டாம், கையெழுத்து போட்டு கொடுத்துறேன்னு வந்தேன். மறுநாள் நீ போட்டு மண்டை மண்டை கொட்டுன. என்னால வேலை செய்ய முடியல, உடல்நிலை சரியில்லை, நான் செய்யல. ஏன் செய்யறது? என் பிள்ளை ரெண்டு பேரும் செஞ்சாங்கல்ல, அப்புறம் என்ன? நீ கொட்டுவேன், நான் வாங்கிட்டு உட்காந்துருவேன். நீ கொட்ட டேய் பொட்ட பையனே, நீ சொல்றேன், ஒரு பொம்பளை வந்து அடிக்கிறது நல்லது கிடையாதுடா தெரியுமா? அது எவ்வளவு பெரிய குற்ற செயல் அப்படிங்கிறது உனக்கு தெரியாது. இப்ப கடவுள் புகட்டிரா புகட்டிட்டாரா இல்லையா? நான் என்ன சொன்னேன் அன்னைக்கு, உன்னுடைய லைஃப்ல உன்னுடைய மகளுடைய வாழ்க்கையில பாரு நல்லா இருக்காது அப்படின்னு நான் சொன்னேன். நாசமா போச்சா? உன்னை மதிச்சாலும் புள்ள கூட உன்னை மதிக்கலையாடா. ஏன்டா வெங்கட்ட பொழப்பு பெரிய புடுங்கியாட்ட. எனக்கு போன் பண்ண வேண்டாம்.
என்ன போன் பண்ண வேண்டாம்? அவ்வளவு பெரிய அப்பா டக்கர் பேர் வந்துருச்சா? ஆஹ் செல்லப்பனுக்கு இல்லாத பேர் உனக்கு வந்துருச்சு. ம் செல்லப்பன் பேரையும் பழனிமால் பேரையும் கெடுத்துட்டியாட நாரநாய். நல்லவன் நல்லவன் சொல்லி நாசம் போச்சு. நீ எப்ப அந்த சங்கிலி மோதிரம், அப்பா மோதிரம், அம்மா சங்கிலி தோடு எல்லாம் எடுத்துட்டு போனியோ அப்பவே இடைக்காட்டுல பேசாத மக்கள் இல்ல. பெரியவங்க சொத்து அது சொல்லாம எடுத்துட்டு போற நீ எவ்வளவு பெரிய தில்லாலங்கடி வேலை. இப்ப என்னடா நடந்தது? பெரியவங்க சொத்தை தின்னா நாசமா தாண்டா போகணும். நான் இன்னும் சொல்றேன், அறிவு கட்ட நாய்களா, எனக்கு பயமே கிடையாது. எந்த கம்யூனிட்டிக்கு நான் பயக்க மாட்டேன். சரியா? பாப்போம், ஒரு நாளைக்கு தீர்ப்பு வரும்ல கோர்ட்ல இருந்து. அப்புறம் மூணு பேர் ஜம்ப சக்கா ஜம்ப சக்கா ஜம்ப சக்கான்னு போட்டுக்கலாம். ஆஹ் மானம் கட்ட நாய்களா, நான் யூடியூப் சேனல் வச்சு நடிச்சா என்ன நான் நாசம் போன உங்களுக்கு என்ன சொல்லு? அது ஏன் இஷ்டம்டா? இப்ப புள்ள முட்டிட்டு ஓடி போயிட்டா, அது யார் இஷ்டம்? நீ என்னால பண்ண முடிஞ்சுதா? நீ நல்லவன், ஒழுக்கமானவன், வல்லவன். அந்த குப்பை மேனி முட்டை இருக்கா பாரு, அவன் முறுக்கு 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 முறுக்குன்னு இருந்துகிட்டு அல்ல வேலை டமக்காயிடுச்சுடி. என்ன நீ நினைச்சுக்கிட்டு இருந்த இப்படி பண்ணா இப்படி வந்துரு அப்படின்ட்டு. திண்டுக்கல் இருந்து டே டைரக்டா சென்னையில இருந்து மார்க்கம்பட்டி போய் நினைச்ச அது குஞ்சாம்பட்டி கூட போகாது, புரிஞ்சுக்கோ. இனிமேல அந்த மண்டை கவனம் நீங்க எத்தனை நாள் மூடி வச்சாலும் அது பப்பு கொடுக்கல. எவ்வளவு நாளைக்கு மூடி வச்சிருவீங்க? ம் எவ்வளவு தூரம் உயரத்துக்கு ஊர்க்குருவி பறந்தாலும் ஊர்க்கு பறந்தாலும் ஊர்க்குருவி வந்து பருந்தாகாது அப்படிம்பாங்க. நீ எவ்வளவு உயரத்துக்கு பறந்துட்டு போ, அந்த ஒரே ஒரு இதுல அவுட் ஆயிட்டீங்கடி மானம் கட்ட ஜென்மங்களா. என்னது ரெக்கார்டு போட்டு அப்படியே வந்து கட் பண்ணி கட் பண்ணி எடிட் பண்ணி ரெக்கார்டு போட்டு எல்லாம் காமிட்டீங்க. இப்ப என்னாச்சு? என்னடி ஆச்சு? உலகம்ல டாம் டாம் போயிடுச்சுடி. பிச்சைக்கார நாய்களா, வெக்கங்கட்ட பொழப்பெல்லாம் பொழைக்காதீங்க. வெக்கமெல்லாம் கல்யாணத்துக்கு போறதுக்கு. ஆஹ் எனக்கு எதுக்கு கோவம் வருது தெரியுமா? அம்மா எல்லாம் ஏமாத்தி நீங்க கொண்டு போயிட்டீங்கடா. என்னடா பார்த்து அம்மாக்கு புடுங்கின சொல்லு? உன்னை யாரு பார்க்க சொன்னது? விட்டு விட்டுருந்தா நான் பாத்துக்குவேன்ல. அப்பாவை யாரடா பார்த்தது? அப்பாவை யார் பாத்தீங்க? மாசம் மாசம் நான் கோயம்புத்தூர்ல வந்து வந்து ஆசிரியர் கூட்டு போனது யாரு? எவன் ஒட்டுனானுங்க? நான் தானே பார்த்தேன். கடைசியில யார் பிஎம்எல் எல்லாம் எடுத்தது யார்? நான் தானே. சாவுங்க நாக்கு புடிங்கிட்டு. செல்லப்பங்கிற பேரவே கெடுத்துட்டீங்க. அதை எக்ஸ்ட்ரா சொல்லணும், அதை சொல்ல மாட்டேன், அதை சொல்லக்கூடாது. அந்த வட்டாரத்துல அவர் பேரவே மான் போராளிக்கு வச்சுட்டாடி புள்ள. இது நாள் வரைக்கும் இந்த மாதிரி நடக்கல எதுவுமே. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நடந்திருக்குது. பப்ளிக் பண்ணி விடுங்க. என்ன இப்ப என்ன பேர் சொல்லாம சொல்றேன், அடுத்து பேரே சொல்லி சொல்றேன். நீ எவனாவே இருக்கட்டும், நீ அக்கா பையனா இருக்கட்டும், மாமன் பையனா இருக்கட்டும், மச்சான் பையனா இருக்கட்டும், எவனா இருந்தாலும் கவலைப்பட போறது இல்ல. நான் எதுக்கும் பயக்க மாட்டேன். தில்லு உனக்கே தெரியும். ஒரு டைம் ஒரு ஒரு இதுக்காக வந்து நீ போன் நம்பர் அவங்க போன் நம்பர் கொடுத்தா அதை நான் உனக்காக திட்டினேன், புரியுதா? அந்த அளவுக்கு எனக்கு டேலண்ட் இருக்குது. உன்னையாட்டம் அப்படியே ஆமா என்னமோ சொல்லுவாங்கல்ல, ஆமா ஒன்னு தெரியாம போய் ஒளிஞ்சிட்டு இருக்கோம், அந்த மாதிரி போய்கிட்டு இருந்தீங்க. என்ன ஆச்சு இன்னைக்கு? என்ன பண்ண முடிஞ்சது சொல்லுங்க? இதுதான் வாழ்க்கையா? ஆஹ் வீடு என்கிட்ட பணம் இருக்குன்னு கோவாலஞ்சாங்காட்டு மாதிரி ஆட்டாத, ஒரு நிதானமா போய்கிட்டு இரு. போனீங்கன்னா இப்படித்தான் வரும். என்ன என்ன மைத்து கடிச்ச ஒரு பொம்பளைன்னு பார்க்காம அடிச்சல, அது நான் சுருண்டு கீழே விழுந்துட்டேன். அப்பவும் நீ கொட்டிக்கிட்டே இருந்தில, உன் அதுக்கு இன்னும் அனுப்பிடா, இன்னும் அனுப்பிப்ப, இதோட போகாது. சத்தியமா சொல்றேன், இன்னும் நீ அனுப்பிப்ப. வெயிட் பண்ணு. அந்த புள்ள வாழ்க்கை அங்க போயிருக்குது. ஆஹ் அது எப்படி வரும்னு பாரு. எனக்கு தெரியும். இன்னைக்கு ஓஹோன்னு இருக்கு, நாளைக்கு வரும் பாரு.
நங்காஞ்சாத்துல தண்ணி வர மாதிரி வரும். எங்க அப்பா எங்க அம்மாலாம் ஒண்ணும் தெரியாது, வெகுளிடா அவங்களாம். அவர் மோதிரத்தை கொண்டு தின்னு போட்டு நாசமா இருக்கிறீங்க. என்ன என்னடா பண்ண? இந்த மோதிரத்தையும் சங்கிலியெல்லாம் பொதுவா கொண்டு வந்து வச்சு பேசி பேசுறேன்னு வச்சுக்க, இன்னும் வீடியோ போட்டு கிழிச்சுக்கிட்டே தான் இருப்பேன் நான். யாருக்கும் பயக்க மாட்டேன், சரியா? அந்த மோதிரம், சங்கிலி, தோடு எல்லாமே வந்து அவங்க கொண்டு வந்து நாலு பெரிய மனுஷன் சொல்லிட்டு இவ்வளவு செலவாச்சு இப்படி சொல்லிட்டு கொண்டு போய் தின்னு நாசமா போறவனே, உன் உன் இஷ்டத்துக்கு அங்க கொண்டாலாம் அதை வச்சு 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 அதை வச்சு வீடு கட்டி வெங்காயம் கட்டிக்கிட்டேன். ஏன் நாங்களாம் எதுவுமே செய்யலையா? பத்தாவது அந்த இருக்கிற சாமானிய ரெண்டையும் அதையும் கூட்டி வச்சுக்கிட்டேன். இருக்கட்டும், அது எந்த நிலமையில வரும்னு பாரு. அடுத்த செகண்டா போய் என்னென்ன பண்றேன்னு பாரு, சரியா? மூன்று ரூபா வட்டிக்கு போட்டு காட்டி கட்டி வச்சுட்டு அந்த வீடு எவ்வளவு பேர்ல இருக்கு? அந்த வீடு எவ்வளவு பேர்ல இருக்குது? மூன்று ரூபா வட்டிக்கு வாங்குறது. ஆஹ் அப்படியே கொஞ்சம் அங்கிருந்து கொண்டு வந்துட்டீங்களோ? பிச்சைக்கார நாய்களை வெயிட் பண்ணுங்கடா, வர்றேன்.